லாஸ்ட் வீடியோவில் நம்ம வினையால் அணையும் பெயரை பற்றி ரொம்ப அற்புதமாக சரியாக விளக்கமாக பார்த்தோம் இல்லையா? அந்த வீடியோனுடைய எண்டில் கடைசியாக நான் உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருந்தேன். அதை அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். இப்போ அந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதை நான் உங்களுக்கு விடை கொடுத்துட்டேன். அடுத்த கேள்வி மட்டும் கொடுத்துருந்தேன் பயிற்சியாக, நீங்கள் விடை எழுத சொல்லியிருந்தேன். நீங்கள் கண்டிப்பாக சரியாக எழுதியிருப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாங்க விடையை பார்ப்போமா? நேற்று என்னை சந்தித்தார். யாரோ ஒருத்தர் சந்தித்தார். அவர் என் நண்பர். அவர்தான் என் நண்பர். இப்போ இதில் எது வினைமுற்று? வெரி குட், சந்தித்தார் வினைமுற்று. இதை எப்படி வினையாலணையும் பெயராக மாற்றலாம்? சந்தித்தார். அவர் யாரு? சந்தித்தவர். யாரு சந்தித்தாங்களோ அவர் சந்தித்தவர். அப்ப இது ரெண்டையும் சேர்த்து எழுதும்போது எப்படி எழுதலாம்? வினையாலணையும் பெயரை போட்டு எழுதும்போது நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர். அப்ப சந்தித்தவர் என்பது வினையால் அணையும் பெயர். வெரி குட், சூப்பர். கண்டிப்பா எழுதியிருப்பீங்க, நல்லா எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாராட்டுக்கள். அடுத்தது, ஊட்டமிகு உணவு உண்டார், சாப்பிட்டார். அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். யாரு சாப்பிட்டாங்களோ அவங்க நீண்ட வாழ்நாள் பெற்றார். இதை எப்படி எழுதலாம்? உண்டார் என்பது வினைமுற்று. அப்போ அது வினையாலணையும் பெயராக மாற்றினால் எப்படி வரும்? உண்டவர். ஆமா, உண்டார் அவர் உண்டவர். அப்ப இது ரெண்டையும் சேர்த்து எழுதும்போது எப்படி எழுதலாம்? ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். வெரி குட், சூப்பர், கரெக்டா எழுதியிருக்கீங்க இல்லையா? அடுத்தது என்ன? நான்காவதாக, பொது அறிவு நூல்களை தேடி படித்தார், போட்டித் தேர்வில் வென்றார். நிறைய புஸ்தகங்களை தேடி தேடி படிச்சாரு, அதனால போட்டித் தேர்வில் வென்றார். இதுல எது வினைமுற்று? சரி, தேடி பார்த்தார். வெரி குட். அதை எப்படி நாம மாத்தலாம் வினையாலணையும் பெயராக? தேடி படித்தவர். அப்ப இது ரெண்டையும் சேர்த்து எப்படி எழுதலாம்? பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். வெரி குட், சூப்பர், கரெக்டா எழுதிருக்கீங்க இல்லையா? அடுத்தது பாருங்க, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்க சந்தோஷப்படுறதுக்காக பாடிய பாடல் இது. இது ஒரு சொற்றொடர். இதுல கேட்டவர் என்பது என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்டிருந்தேன் இல்லையா? கேட்டவர், அர் கேட்டவர். அப்போ இந்த செயலை செய்தவர் கேட்டவர். இது வினையால் அணையும் பெயர். இதுல பாடிய பாடல் நம்ம ஏற்கனவே போன வீடியோக்கு அதுக்கு முந்தின வீடியோல எல்லாம் பார்த்தோம், பெயரெச்சம் வினையெச்சம். அப்போ இந்த இடத்துல என்ன? பாடிய பாடல். பாடல் என்பது பெயரை கொண்டு முடிந்த எச்சச்சொல். அப்போ இது பெயரெச்சம். வெரி குட், சூப்பர், நல்லா எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாம படிச்ச எல்லா இலக்கண குறிப்பும் கிட்டத்தட்ட 8 இலக்கண குறிப்பு படிச்சிருக்கிறோம். அத்தனையும் உங்களுடைய மனசுல நல்ல ஆழமாக பதிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல நான் முழு நம்பிக்கையோட இருக்கேன். இனி அடுத்த வீடியோ சந்திக்கிற வரையிலும் நாம இப்ப படிச்சதையெல்லாம் நல்ல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகங்கள் இருந்தா உடனுக்குடன் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெளிவா விளக்கமா படிக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கிற லிங்கை போய் நீங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு உரிய விளக்கத்தை அதுல பார்க்கலாம். நன்றி.